அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய வசனங்களை நாங்கள் தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் கர்த்தாவே, எந்த ஒரு தடையுமின்றி நாங்கள் நல்லபடியாக இந்த காலை தியானத்தை ஏறெடுக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 1-19 வரை நாம் வாசிக்கப் போகிறோம். 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 1-19 வரை. அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசாரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூத பெஞ்சமின் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடினபோது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அக்காலங்களிலே வெளியே போகிறவர்களும் உள்ளே வருகிறவர்களுக்கும் சமாதானம் இல்லை. தேசங்களின் குடிகள் எல்லாருக்குள்ளும் மகா அமளி உண்டாயிருந்தது. ஜாதியை ஜாதியும் பட்டணத்தை பட்டணமும் நொறுக்கினது. தேவன் அவர்களை சகலவித இடுக்கத்தினாலும் கலங்க பண்ணினார். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழவிடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு என்றான். ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசியாக ஓதேதின் தீர்க்க தரிசனத்தையும் கேட்டபோது அவன் திடன் கொண்டு அருவருப்புகளை யூத பெஞ்சமின் தேசம் அனைத்திலும் எப்பிராயீம் மலை தேசத்தில் தான் பிடித்த பட்டணங்களிலும் இருந்து அகற்றி கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து அவன் யூத பெஞ்சமின் ஜனங்களையும் அவர்களோடு கூட எப்பிராயீமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவர்களோடு சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான்.
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதைக் கண்டு இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள். ஆசா அரசாண்ட 15ஆம் வருஷம் 3ஆம் மாதத்திலே அவர்கள் எருசலேமிலே கூடி தாங்கள் கொள்ளையிட்டு ஓட்டிக்கொண்டு வந்தவைகளின் அந்நாளிலே 700 மாடுகளையும் 7000 ஆடுகளையும் கர்த்தருக்கு பலியிட்டு தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் தேடுவோம் என்றும், சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவனெவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஒரு உடன்படிக்கை செய்து மகா சத்தத்தோடும் கம்பீரத்தோடும் பூரிக்கைகளோடும் எக்காளங்களோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டார்கள். இந்த ஆணையம் யூத ஜனங்களை யாவரும் சந்தோஷப்பட்டார்கள். தங்கள் முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் அவரை தேடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார். தோப்பிலே அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணின ராஜாவாகிய ஆசாயின் தாயான மாகாளையும் ராஜாத்தியாய் இராதபடிக்கு ஆசா விலக்கி போட்டு அவளுடைய விக்கிரகத்தையும் நிர்மூலமாக்கி தகர்த்து கித்ரோன் ஆற்றண்டிலே சுட்டெரித்து போட்டான். மேடைகளோ இஸ்ரவேலிலிருந்து தகர்க்கப்படவில்லை. ஆனாலும் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களிலெல்லாம் உத்தமமாயிருந்தது. தன் தகப்பனும் தானும் பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் பனிமுட்டுகளையும் அவன் தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு வந்தான். ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது. ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம். அசாரியா என்ற ஒரு தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி ஒரு சிறிய தீர்க்கதரிசி என்று பைபிள் கமெண்ட்ரியில சொல்லப்படுகிறது. மற்ற தீர்க்கதரிசிகள் போல் பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக அல்லாதபடி ஒரு சிறிய தீர்க்கதரிசி. இவர் மேல் தேவனுடைய ஆவி இறங்கியதால் அவர் யூத பெஞ்சமின் கோத்திரத்திற்கு, முக்கியமாக ராஜாவாகிய ஆசாவுக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்கிறார் தேவனுடைய வார்த்தையை முன்னிட்டு. எத்தியோப்பியர்கள் மேல் இவர்கள் பெரிய வெற்றி அடைந்திருந்தனர். யூத பெஞ்சமின் கோத்திரம், யூத கோத்திரம் என்று நாம் சொல்லலாம். அவர்கள் பெரிய வெற்றி. அந்த நேரத்தில் இந்த தீர்க்கதரிசி அசாரியா இவர்கள் மகிழ்ச்சியுடன் இருந்த நேரத்தில், வெற்றி பெற்றோம் என்று இருந்த அந்த ஒரு சந்தோஷத்தில் தைரியமாக சென்று தேவனின் வார்த்தையை ராஜாவாகிய ஆசாவினிடத்திலும் யூத ராஜ்யத்தினிடத்திற்கும் சொல்கிறார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்றாரு.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்க கர்த்தரோடு இருந்தீங்கன்னா இந்த வெற்றி உங்களுக்கு தலைகணத்தை ஏற்படுத்தாதபடி, இந்த வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும் என்று ரொம்ப ஒரு அழகான ஒரு வார்த்தையை இங்க சொல்கிறார். நீங்க அவரை தேடுனீங்கன்னா அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆனா நீங்க அவரை விட்டுட்டீங்கன்னா அவர் உங்களை விட்டுருவாரு. சில நேரங்கள்ல நாம் முந்தைய அதிகாரங்களில படித்தோம், இவர்கள் வெற்றி அடைந்த உடனே தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய போயிடுறாங்க. இவர்கள் வெற்றி அடைந்தவுடனே அந்த வெற்றியின் தலகணத்தினால் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போறாங்க. ஆனால் இங்க அசாரியா தீர்க்கதரிசி எச்சரிக்கிறாரு, ஆண்டவரோடு நீங்க ஒன்றிணைந்திருங்க, நீங்க அவரை தேடுங்க, அப்ப நீங்க நிலைத்திருப்பீங்கன்னு சொல்றாரு. இந்த ஆசா ராஜ்யமும் ஆசாவும் ஒரு பெரிய வல்லமையான எத்தியோப்பியா படையின் இடத்தின் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். இந்த வெற்றி இவர்களுடைய படைபலத்தினால் வரல, இந்த வெற்றி சுத்தமாக தேவனுடைய வல்லமையினால் கிடைத்த ஒரு வெற்றி. அதே போல கர்த்தரிடத்தில் நிலைத்திருப்பதின் முக்கியத்துவத்தை இங்க அந்த தீர்க்கதரிசி ஆசாவுக்கு எடுத்துரைக்கிறார். அதே போல ஆர்வமாக ஆண்டவரை தேடக்கூடிய இருதயத்திற்கு தேவன் அதற்கு தேவையான அருளுகிறார் என்று சொல்கிறார். எந்த ஒரு இருதயம் ஆர்வமா இருக்கோ ஆண்டவரை பற்றி தேடுவதற்கு, அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு, அந்த இருதயத்திற்கு தேவன் தேவையானதை அருளுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவரை விட்டுவிடும் இருதயத்திற்கோ அதே போல் அதன் விருப்பத்தையே அவர் அனுமதிக்கிறார். அவர் வேணா, நம்ம சொந்தமா செஞ்சுக்குவோம், இப்படியாக கர்த்தரை விட்டு விலகக்கூடிய இருதயத்திற்கோ தேவன் அப்படியாக தான் நடக்கிறாராங்க.
இங்கே இந்த ஆசாரியர், இந்த தீர்க்கதரிசி முந்தைய நிலைமையை அவர்களுக்கு உணர்த்துறாரு. முந்தைய நிலைமை என்னது? ஆண்டவரை விட்டு இவங்க விலகிட்டாங்க. தேவனுடைய ஆசரிப்பை அவர்கள் நிராகரித்துட்டாங்க, பலி செலுத்தவில்லை. இப்படியாக ஆண்டவரை விட்டு இவர்கள் விலகியதினால் ஆசாரியன் இல்லை, நியாயப்பிரமாணம் இல்லை, இப்படியாக இவர்கள் இருந்த காலகட்டத்தில் எவ்வளவு உபத்திரவப்பட்டார்கள் என்பதை இந்த தீர்க்கதரிசி நினைப்பூட்டுகிறார் யூத ஜனத்திற்கு. தேவனிடத்திலிருந்து அவர்கள் தூரமாகி அவர்களுடைய அகங்காரத்தினால் விழுந்திருந்த துயரமான காலத்தை இந்த தீர்க்கதரிசி இந்த ஜனங்களுக்கும் ராஜாவுக்கும் நினைப்பூட்டுகிறார். அவர்கள் என்ன செய்தார்கள்னா, தேவனுடைய வார்த்தையையும் நியாய பிரமாணத்தை போதிக்கக்கூடிய ஆசாரியர்களையும் அந்த லேவியர்களையும் இவர்கள் நிராகரித்தனர். அதனால் நிறைய உபத்திரவங்களுக்குள் போனார்கள். மற்ற ராஜ்யங்களுக்கு, அந்நிய ராஜ்யங்களுக்கு அடிமைகளாக ஆக்கப்பட்டார்கள். இவர்களோடு கட்டி எழுப்பிய பட்டணங்கள் பிடிப்பட்டு அவர்கள் வசமாக ஆனது. காரணம், தேவனுடைய வார்த்தையில் இவர்கள் நிலைத்து நிற்காமல் போனதினால். அதே போல இந்த தீர்க்கதரிசிங்க சொல்றாரு, உங்களுடைய கிரியைக்கு கண்டிப்பா ஆண்டவர் பலன் தருவார். முந்தைய கீழ்ப்படியாமையால் அனுபவித்த பெரிய துன்பங்களை போல் இப்போது ராஜா ஆசா மனத்தாழ்மையாய் ஆண்டவரை தேடும் பொழுது கண்டிப்பாக அந்த முந்தைய துயரங்களையும் முந்தைய பாவங்களையும் ஆண்டவர் ஞாபகப்படுத்துவதில்லை. இந்த நேரத்தில் ஆசாவும் ஜனங்களும் ஆண்டவரை தேடினா அவர் முந்தைய காலத்திலிருந்த அந்த பாவத்தையும் கீழ்ப்படியாமையும் ஆண்டவர் ஞாபகப்படுத்தாதபடி, நினைவு கூறாதபடி இப்பொழுது நீங்கள் தேடும் பொழுது ஆண்டவர் மன்னித்து உங்களை மீட்டு உங்களை ஆசிர்வதிக்கிறார். அவர் திறந்த இதயமுடையவராக உங்களை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறார் என்று இந்த தீர்க்கதரிசி ரொம்ப அழகா சொல்றாரு.
இதை கேட்ட மாத்திரத்திலே ஆசா ராஜ்யம் முழுவதையும் சுத்தப்படுத்துகிறாருங்க. இந்த வார்த்தைகள் தைரியத்தை ராஜாவுக்கு தந்து அருவருப்பான சிலைகளை அகற்றுகிறார். எல்லா அருவருப்புகளையும் தேசத்திலிருந்து அகற்றுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆசா தேவனுடைய மன்னிக்கக்கூடிய அந்த இரக்கமுள்ள இதயத்தை உணர்ந்தவனாக ஆண்டவர் விரும்பக்கூடியதை செயல்படுத்தினான் என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய பலிபீடத்தை அவன் புதுப்பிக்கிறான் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆசா ராஜா இந்த தப்பான காரியங்களை அகற்றியது மாற்றம் இல்லாதபடி சரியான காரியத்தை மீண்டும் நிலைநாட்டினான் என்றும் நாம் இங்க பார்க்கிறோம். ஒரு சீர்திருத்தம் என்பது தப்ப வெளியாக்குறது மாத்திரம் இல்லைங்க, சரியான காரியத்தை நிலை நாட்டுவதும் உண்மையான சீர்திருத்தம் என்று நாம் பார்க்கிறோம். நிறைய நேரங்கள்ல தப்பு செய்யாம நான் தடுத்துட்டேன் தெரியுமான்னு நம்ம சொல்லுவோம். நல்ல காரியம், தப்பு செய்யாமல் தடுப்பது நல்ல காரியம். ஆனால் நன்மையானதை செய்யக்கூடிய நேரத்துல செய்யாம அமைதியா இருக்கிறதும் தப்பான காரியம். தீமையான காரியத்தை குற்றப்படுத்தி கொண்டே இல்லாதபடி நன்மைக்கான நடைமுறைகளை நாம் நடத்த வேண்டும். ஒரு சிலர் பாருங்க, திருச்சபையில தப்பு நடக்குதுன்னா அந்த தப்பை சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க தவிர என்ன நன்மையான காரியத்தை நாம் செய்யலாம் என்று சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு போக் பண்றது தான் வேலையா இருக்கும். தீமையப்ப இது தப்பு நடக்குது, இது தப்பு நடக்குது, தப்பு நடக்குது, தப்பு நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்லதை நாம் என்ன செய்யலாம், அந்த தீமையை நம்ம விளக்கிட்டு நல்லதை செய்யும் பொழுது அந்த தீமை எப்படி வராம இருக்கும் என்பதை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு குற்றம் கண்டுபிடிப்பது தான் அவங்களுடைய மெயின் குறிக்கோளா இருக்கும் தவிர அந்த குற்றத்தை அகற்றி விட்டு எதை நல்லதை செய்யலாம் என்பதை அவர்கள் சொல்ல மாட்டாங்க. தேவனுக்கு கீழ்ப்படிவதை துணிச்சலாக எடுத்த இந்த ஆசாவின் நடவடிக்கையை பார்த்து வட ராஜ்யமான இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பல கோத்திரங்கள், உண்மையாக தேவனை நேசித்த கோத்திரங்கள், உண்மையான ஆராதனையை விரும்பிய கோத்திரங்கள் அந்த வட ராஜ்யத்தில் நடத்தப்பட்ட விக்கிர ஆராதனையை வெறுத்து இங்க வந்துட்டாங்களாம்.
ஆசாவின் உண்மையான மன திரும்புதலுக்கும் ஆசா உண்மையாக தேவனுக்கு கொடுத்த அந்த கனத்திற்கும் சீர்திருத்தத்தையும் பார்த்து அங்க இருந்தாங்களே தேவ ஜனங்கள் வந்துட்டாங்க யூதாவை தேடி. அதே போல உங்களுடைய திருச்சபையில உண்மையான ஆராதனை இருக்குன்னா, தேவனுக்கு நீங்க முதலிடம் கொடுக்குறீங்கன்னா ஜனங்கள் தேடி வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் கொள்ளையடித்துட்டு வந்தாங்களே எத்தியோப்பியர்கள் எடுத்த அதுல, ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யுத்தங்கள் நடக்கும் பொழுது இவர்களுடைய வருமானம், வெற்றி பெற்றவர்களுடைய வருமானமும் வெற்றி பெற்றவர்களுடைய சம்பளமும் என்னதுன்னா அந்த தோல்வி அடைந்தவர்களுடைய பொருட்கள் தான். அப்புறம் அவர்களுடைய பட்டணங்களை கைப்பற்றுவது. அதே போல எத்தியோப்பியாவை இவர்கள் கைப்பற்றியது நிமித்தமாக, அவர்களுடைய உடைமைகளை கைப்பற்றியது நிமித்தமாக, என இவர்கள் வெற்றி அடைந்த நிமித்தமாக அதிலிருந்து கொண்டு வரப்பட்ட என்னது பொருட்களை ஏறக்குறைய 7,700 மாடுகளும் 7,000 ஆடுகளையும் கர்த்தருக்காக பலியிட்டாங்கன்னு நான் பார்க்கிறோம். இது ஒரு பெரிய பலியிடுதல்ங்க, ஆண்டவருக்காக பலியிட்டாங்க என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் பெற்ற வெற்றி தேவனிடமிருந்தே வந்ததை என்பதை காட்டுவதற்காக இந்த பலியை அவர்கள் செலுத்தினார்கள். அந்த பலியிடுதலுக்கு பிறகு இவர்கள் தேவனோடு ஒரு உடன்படிக்கைக்குள் கடந்து செல்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த உடன்படிக்கை எப்படி இருந்ததா, சீனாய் மலையில் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோடு செய்த அந்த ஆரம்ப உடன்படிக்கையை போல் இருந்ததாக நாம் இங்கு பார்க்கிறோம். ஆண்டவரோடு ஒரு உறுதியான உடன்படிக்கை அவர்கள் செய்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு அழகான ஒரு சம்பவத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். அதே போல நேற்று நான் சொல்லியது போல அந்த ராஜ குடும்பத்திற்குள்ளே சீர்திருத்தத்தை அவர் கொண்டு வருகிறாரு. அவருடைய என்னது ஆசாவின் தாய் கிட்ட இருந்த அருவருப்பான சிலை வழிபாட்டை கட்டியதற்காக தன் தாயை ராஜாத்தியை அந்த ராஜ ராணியின் பதவியிலிருந்து நீக்கி போடுகிறார், அகற்றி போடுகிறார் என்று நாம் பார்க்கிறோம்.
பாருங்க, ஆசா அவருடைய சீர்திருத்தம் எவ்வளவு ஆழமாக செய்கிறாரு. சும்மா ஏனோ தானோன்னு செய்யலைங்க, ஆழமான ஒரு சீர்திருத்தம். தன் குடும்பம் தவறாக இருந்த போதும், குறிப்பாக தன் பாட்டி தவறாக இருந்த போதும் நீதியாய் நடந்து கொள்ள அவனுக்கு துணிவு இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். ஒருவரின் உண்மையான சீர்திருத்தமும் விசுவாசமும் அவருடைய குடும்பத்தில் சோதிக்கப்படுகிறதுங்க. இங்க அவர் உண்மையாக நடந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆசாவின் இருதயம் அவன் வாழ்ந்த நாளெல்லாம் கர்த்தருக்கு உண்மையாக விசுவாசமாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் உண்மையான மனநிலையை கர்த்தரிடத்தில் காட்டினான். விக்கிரகங்களை வெறுத்து தள்ளினான். மேடைகள் அகற்றப்படவில்லை என்றாலும் அவன் விக்கிரகங்களை ஒழித்தான். தேவனுக்காக ஆசரிப்பை வலுப்படுத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல ஆலயத்திற்குள் வெள்ளியும் பொன்னுமாகிய சில உபகரணங்களை மறுபடியுமாக அவன் வைத்தான் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆசாவின் ஆட்சி 35 ஆண்டுகள் இருந்ததாகவும், 35 ஆண்டுகள் யுத்தம் இல்லாமல் இருந்ததாகவும் நாம் இங்க பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு அழகான ஆட்சியை தந்திருக்கிறாரு. காரணம், அந்த நாட்களிலே ஒரு சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பாஷா ராஜாவோடு அவர்களுக்கு இருந்த பொழுதிலும் பெரிய யுத்தங்கள் எதுவுமே இல்லை. காரணம் ஒன்றே ஒன்றுங்க, ஆண்டவருக்கு உண்மையா இருந்தார். நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறீங்கன்னா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த வார்த்தைகள் எங்களை ஆவிக்குரிய ஜீவிதத்திற்கு இன்னும் கிட்டி சேர்க்கவும், தேவனுக்கு உண்மையாக ஜீவிக்கவும் கிருபை காட்டும். நல்ல ஆரோக்கியத்தை பலத்தை தாரும். இந்த நாள் எங்களுக்கு சமாதானம் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி